ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி முன்னறிவிப்புகள் வந்து குர்ஆன் ஹதீஸில் இருக்குது. அப்போ இந்த முன்னறிவிப்புகளை வந்து டைவர்ட் பண்ணும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து இஸ்லாத்துடைய எதிரிகளால் வந்து ஒரு கூட்டம் வந்து வளர்க்கப்படுது. இந்த கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த காதியானிகள் அப்படின்னு
அவருடைய குரு இம்ரான் ஹுசைனியோ யாஜூஜ் மாஜூஜ் குறித்து மிர்சா குலாம் அஹ்மது தான் மிகச் சரியான கருத்தை கூறியிருக்கிறார், அவர்கள் மேற்கத்திய நாகரிகம் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறார் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, இன்னும் பல முக்கியமான விஷயங்களில் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் சரியான கருத்தை கூறியிருக்கிறார் என்று கூறுகிறார். இவருடைய மற்றும் ஒரு குரு, இவருடைய தலைவர் மௌதூதியோ தஜ்ஜால் பற்றிய கருத்துக்கள் எல்லாம் கட்டுக்கதைகளாகும், அவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்று கூறுகிறார். இவருடைய மனம் கவர்ந்த அல்லாமா இக்பால் இது போன்ற நம்பிக்கையெல்லாம் விட்டு தொலையுங்கள் என்றும் கூறியிருக்கிறார். ஆக முன்னறிவிப்புகளை நம்பாமல் அவற்றை சிதைத்து திசை திருப்புவது இவரும் இவருடைய குருக்களும் தான்.